நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
எனது உயிரினும் மேலான தாய் திருநாட்டின் தமிழ் பெருங்குடி மக்களே, விவசாய பெருங்குடி மக்களே, நெடுவாசலை சேர்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, தங்கச்சிகளே, அக்காமார்களே, அம்மாமார்களே, ஒட்டுமொத்த தமிழகத்திற்காக தமிழக உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக இங்கே குழுமி இருக்கிற தாய்யாளர்களே, அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். Neduvasal எங்க, Neduvasal எங்கன்னு வழி நெடுக வழி நெடுக கேட்டு நாலு மணி நேரம் அதுலயே போச்சு. சத்தியமா இது வரைக்கும் இங்க நிக்கிற வரைக்கும் நெடுவாசல்னு ஒரு போர்டு எங்கேயுமே பார்க்கல, எங்கேயுமே பார்க்கல. ஆனா பாரு, அந்த ஓஎன்ஜிசிக்காரன் கண்டுபிடிச்சு வந்திருக்கான் பாரு. வக்காலா. அங்கதான் அங்கதான் அயோக்கிய நிக்கிறான், ஏமாத்துறவன் நிக்கிறான். எல்லா ஊர் போர்டு இருக்குது. மன்னார்குடி தப்பு பண்றவங்க போர்டெல்லாம் பெருசு பெருசா இருக்குது வழியில, இப்படி போகணும் அப்படி போகணும். எங்கடா இந்த Neduvasal Neduvasal இறங்கி பக்கத்து ஊர்ல கேட்குறேன், Neduvasal அது இந்த ஆவணம்னு ஒரு இருக்குங்க. அவர் கோவணம் கட்டியிருந்தார் சகோதரர். ஆ நல்ல ஒரு இருக்கு, நான் சும்மா தமாஷா பேசுறேன், யாரும் தப்பா எடுத்துக்க வேணாம். ஆ அப்புறம் கடைசி இவர் வந்தார், இவர் பின்னாடியே நான் வந்துட்டேன்.